பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஏழு மற்றும் எட்டு. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் முதல் நாளில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். பாருங்கள், நீங்களும் நானும் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னத தகப்பன் நமக்கு நம்முடைய வாழ்நாளிலே மீண்டும் ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்திருக்கின்றார். இந்த அருமையான மாதத்தை பார்ப்பதற்கு அவர் நமக்கு உதவி செய்திருக்கின்றார். நாம் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தோடு, மனைவியோடு, கணவனோடு, பெற்றோர்களோடு, பிள்ளைகளோடு, நம்முடைய தாத்தா பாட்டியலோடு இந்த மாதத்தில் அடியெடுத்து வைக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கின்றார். எனவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கடந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு செய்த அற்புதங்களை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி உள்ள ஒரு மக்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, கண்ணீர் உண்டு, கவலைகள் உண்டு, எல்லாவித செயல்களும் நம்முடைய வாழ்க்கையில் உண்டு. இவை எல்லாம் வரவில்லை என்றால் அவன் மனிதனாக இருக்க முடியாது. எனவே இந்த மாதத்திலே எப்படி யாரிடம் கேட்பது, எப்படி கேட்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், யாரிடம் கேட்பது, எப்படி கேட்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், நாம் ஒரு கடைக்கு போகின்றோம். ஒரு பொருளை வாங்க வேண்டுமே என்றால் அந்த கடையில் அது இருந்தால் அந்த கடையில் இருக்கக்கூடியவரிடம் போய் கேட்போம், எனக்கு இந்த பொருள் வேண்டும் என்று சொல்லி. அந்த கடையில் இல்லை இல்லை என்றால் நாம் என்ன செய்கின்றோம்? எங்கு கிடைக்குமோ அந்த இடத்தில் போய் நாம் வாங்குகின்றோம். அதை வாங்கி கொண்டு நாம் வீட்டிற்கு வருகின்றோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். அதே போல் நாம் மனிதர்களிடம் இதுவரை போய் சில விஷயங்களை கேட்டிருக்கலாம், பண உதவி கேட்டிருக்கலாம், பொருள் உதவி கேட்டிருக்கலாம், சில ஐடியாக்களை கேட்டிருக்கலாம். ஏன் என்னுடைய குடும்பத்தில் தடைகள் இருக்கிறது என்று சொல்லி சில பாஸ்டர்மார்களை போய் நீங்கள் சந்தித்திருக்கலாம், அல்லது ஜெபிக்கக்கூடியவர்களை போய் பார்த்திருக்கலாம்.
ஆனால் இதுவரை நீங்கள் ஆண்டவரிடம் உண்மையிலே கேட்டிருக்கிறீர்களா? முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு சிந்தனையோடும் வந்து ஆண்டவரிடம் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மா முழு சிந்தையோடும் வர வேண்டும் என்றால் அது ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி நாம் கீழே விழுகிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் மோசமான ஒரு காரியம் என்னவென்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. நம்முடைய சிந்தனை பரிசுத்தமாய் இருந்தது என்றால் நம்மளுடைய உடல் பரிசுத்தமாய் மாறுகின்றது, நம்முடைய இதயம் பரிசுத்தமாய் மாறுகின்றது, நம்முடைய ஆத்துமாவும் பரிசுத்தமாக மாறுகின்றது. எல்லா காரியங்களுக்கும் முதன்மையாய் இருப்பது நம்முடைய சிந்தனை. சிந்தனையில் தான் நாம் பாவம் செய்கின்றோம். நம்முடைய சிந்தனைகளை ஒரு குப்பை தொட்டியை போல் வைத்திருக்கின்றோம். நாம் பார்க்கக்கூடிய படங்களாய் இருக்கலாம், கேட்கக்கூடிய வார்த்தைகளாய் இருக்கலாம், நாம் பேசக்கூடிய வார்த்தைகளாய் இருக்கலாம், மற்றும் நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களாய் இருக்கலாம். எல்லாம் முதலில் நம்முடைய சிந்தனைக்குள் போகின்றது. எனவேதான் முழு சிந்தையோடு ஆண்டவரிடம் வர வேண்டும், முழு எண்ணத்தோடு ஆண்டவரிடம் வர வேண்டும். முழு சிந்தையோடும் முழு எண்ணத்தோடும் ஆண்டவரை தேடி வரும் பொழுது உங்களுடைய ஜெபம் கேட்கப்படுகின்றது. ஆண்டவரிடம் கேட்கும் பொழுது எப்படி கேட்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல் வடிவம் கொடுத்து உங்களோடு பேசி கடவுளிடம் பேசும்படியாக கற்றுக் கொடுக்கின்றார். எனவே தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். யாரிடம் கேட்கிறோம் என்பதில் நாம் கருத்தாய் இருக்க வேண்டும். ஆண்டவரிடம் கேட்கிறோமா? நம்மை படைத்த கடவுளிடம் போய் கண்ணீர் விட்டு கேட்கிறோமா? அல்லது கடவுள் உருவாக்கிய ஒரு மனிதனிடம் போய் நாம் கேட்கிறோமா என்பதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் கேட்போர் எல்லோருமே பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் மட்டுமல்ல, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளாமல் நீங்கள் திரும்பி போவது இல்லை என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதனால் தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றார், நமக்கு கேட்க தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் வாசியுங்கள், திருப்பாடல்கள் இருபதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது மிகவும் தெளிவாக, உன் மனம் விரும்புவதையெல்லாம் ஆண்டவர் உனக்கு செய்வாராக, உன்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஏற்கனவே உங்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் இருக்கின்றது, விருப்பம் இருக்கின்றது, திட்டம் இருக்கின்றது. அந்த எண்ணத்தையும் விருப்பத்தையும் திட்டத்தையும் தெளிவாக முதலில் ஆண்டவரிடம் கேட்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதை சொல் வடிவம் கொடுக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எப்படி அந்த சொல் வடிவத்தை கொடுப்பார்? அவர் இந்த பரிசுத்த ஆவியின் கனிகள் இருக்கின்றன. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒன்பது வகையான கனிகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. அந்த கனிகளில் ஏதாவது குறைபாடு இருக்கிறதா என்பதை நீங்கள் இந்த நாளிலே ஒரு சுய ஆய்வு இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களை செய்து பாருங்கள். அதன் பிறகு ஆண்டவரிடம் வந்து கேளுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு நிறைவாக தருவார். மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவைகளை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய உள்ளத்தில் அந்த எண்ணம் வரும் பொழுது, உங்களுடைய உள்ளத்தில் அந்த திட்டம் வரும் பொழுது, உங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய தந்தை கடவுளுக்கு ஏற்கனவே அது தெரிந்தாகிவிட்டது. எனவேதான் நீங்கள் கேட்கும் முன்னரே அவர் அதை தெரிந்து இருக்கின்றார். குழந்தை பாக்கியம் இல்லையா? வருந்தி கொண்டு இருக்கிறீர்களா? இன்னும் உங்களுக்கு அவரிடம் எப்படி கேட்க வேண்டும் என்று தெரியவில்லை. உங்களுடைய திருமண தடைகள் இருக்கிறதா? உங்களுக்கு இன்னும் கேட்க தெரியவில்லை, யாரிடம் கேட்க வேண்டும் என்பது தெரியவில்லை. கடன் பிரச்சனைகளோடும் குடும்ப பாரத்தோடும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? அதனுடைய வழியை ஆண்டவரிடம் நீங்கள் ஒப்படைத்து நீங்கள் இன்னும் கேட்கவில்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தவறான பாதையில் கடந்து சென்று தவறான சிந்தையோடு ஆண்டவரிடம் வந்து ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபம் கேட்கப்படாது. யாரிடம் கேட்க கேட்க வேண்டும் என்று தெரியாதபடி சாத்தான் உங்களுடைய கண்களை மறைத்து விடுகின்றான். எசாயா முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மையான வழியிலும் மாசற்ற மனதுடனும் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானது செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார் எசேக்கியா என்று சொல்லக்கூடிய அரசன். பாருங்கள், அவருடைய ஜெபம் எவ்வாறு இருந்தது. ஆண்டவருடைய திருமுன் வந்து சொல்றார், நான் உண்மையான வழியில நடந்தேன், நான் மாசற்ற மனதோடு இருந்தேன், நான் எந்த ஒரு தவறும் செய்வது இல்லை, உம் பார்வையில் நலமான காரியங்களை செய்தேன், ஆனாலும் நான் எதற்கு சாக வேண்டும், என்னை நினைத்தருளும், இதை நினைத்து என்னை ஆசீர்வதியும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, யாரிடம் கேட்டிருக்கிறீர்கள், எப்படி கேட்டிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கும் கடவுளுக்கும் தெரியும். இந்த நாளில், இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரிடம் நாம் மன்றாடுவோம். எப்படி கேட்பது என்பதை பரிசுத்த ஆவியானுடைய உதவியை நாடுவோம். அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இந்த நாளிலே சில மணி துளிகள் இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் மாதத்தின் முதல் நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
தகப்பனே, உமது ஆசீர்வாதத்தின்படி இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களுக்கு நிறைவேற்றிய அனைத்து திட்டங்களையும் செய்து முடிக்காதபடி நாங்கள் அலைந்து இருக்கின்றோம். எங்களுடைய திட்டம் நிறைவேறவில்லை என்பதற்காக மனம் உடைந்து போய் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே எங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லி மனிதர்களை நம்பி யாரிடம் கேட்பது என்று தெரியாதபடி மனிதர்களிடமே கேட்டு துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களை துன்பப்படுத்தியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். அவர்களையும் ஏற்றுக்கொண்டு அவர்களையும் நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. தொடர்ந்து ஆசீர்வதியும் அப்பா. விசுவாசத்தில் வளரவும், ஆன்மீகத்தில் வளரவும், குடும்பத்தை கட்டியெழுப்பவும், திருச்சபையை கட்டியெழுப்பக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலே, இந்த நேரத்திலே எங்களுக்கு நீர் தந்திருப்பதற்காக நன்றி. இந்த நேரத்திலும் எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவரிடம் நாம் மன்றாடுவோம், அவரிடம் கேட்போம், அவர் கொடுத்த வார்த்தைகளை உள்ளத்தில் நிறுத்துவோம். உங்களுக்கு வார்த்தைகள் புரியவில்லை என்றால் திரும்ப திரும்ப கேளுங்கள், அவரிடம் பேசுங்கள், இறை வார்த்தையை வாசியுங்கள். தொடர்ந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.